முழுமை அடையாத ஒரு கோயிலை அரசியல் காரணங்களுக்காக இவங்க திறக்கிறதுனால நாங்க கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க.
இது Congress உக்கு தன் தலையில் யானை மலை மண்ணை வாரிக்கொண்டு போட்ட மாதிரி ஆகிவிடும்.
ராமர் கோயிலை தாண்டி நாங்க அரசியல் செய்யணும்னு நினைக்கிறோம்னு Congress ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போறாங்கல்ல, அது எங்க அவங்களுக்கு கை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு ஒரு 17% 20% முஸ்லீம் வாக்காளர்ல ஜெயிச்சிட முடியுமா? நீங்க எப்படிங்க ஆட்சி அமைக்க முடியும்? Congress is dead in North India. It has no relevance in Indian politics. நெளிந்து ஒடிந்து கடிந்து மரணம் அடைந்து விட்டது Congress. ஒல்லியா போயிடுச்சு. It has shrunk, it has shrunk.
பிரதமர் Modi அவர்கள் வரதாகட்டும், அது ஒரு பெரிய விழாவை எடுக்கிறதும் இந்தியாவுக்கான விழா அப்படின்னு முன்னெடுக்கிறதும் தான் எதிர்கட்சிகளை வந்து சந்தேகப்பட வைக்கிறது. இது முழுக்க முழுக்க தேர்தலுக்காக இவங்க பண்றாங்க.
ஆமாம், தேர்தலுக்காகத்தான் செய்கிறார்கள். என்ன பண்ணுவீங்க நீங்க?
இந்து மதமார்கள், இந்து மத குருக்களே இந்த விழாவை புறக்கணிக்கிறாங்கும் போது அப்ப இது பாஜக விழா, அவங்க வந்து தேர்தலுக்காக பண்றாங்க, அப்படித்தானே புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
8 தேர்தல் அறிக்கையில் ராமர் மந்திரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். 8 தேர்தல் அறிக்கையில். இந்த சமயத்தில் சொல்லாம இப்ப ஆர்டிகல் 370 வந்து அப்ரிகேட் பண்றேன்னு சொன்னாங்க, பண்ணி காமிச்சாங்க. ட்ரிபிள் தலாக் சொன்னாங்க, பண்ணி காமிச்சாங்க. ஸோ ஆக மொத்தம் அந்த எல்லாத்துக்கும் காரணம் ஒரு ரகசியம் ஒன்னே ஒன்று இருக்குங்க. நான் சொல்றதை கேளுங்க கௌதம்.
இந்து மத குருமார்களுக்கு என்ன அரசியல் மோட்டிவ் இருக்க முடியும்? அப்ப அவங்களும் அரசியல் செய்யறாங்களான்னு ராஜ்தீப் தேசாய் மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்லாம் கேட்கறாங்க.
காரணம் என்னன்னா 2024 தேர்தலில் நரேந்திர Modi தோத்து போகணும், அப்புறம் பண்ண முடியாது, இந்த கோவில் அப்படியே சமாப்தி ஆகிடும், குட்டிச்சோரா நிற்கும் கோவில். அதுக்காக தான் பண்றாரு முன்னாடி முன்னாடி.
எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த ராமர் கோயில் திறப்பு விழாக்கு நீங்க போறீங்களா அப்படிங்கும்போது, போகணும்னு ஆசைதான், ஆனா எனக்கு வந்து கால் வலிக்குதுங்க, அதனால என்னால முடிஞ்சா போவேன்.
எஸ்டிபிஐ கான்ஃபரன்ஸுக்கோ பிஎஃப்ஐ கான்ஃபரன்ஸுக்கு கால் வலிக்கலையா போறதுக்கு எடப்பாடிக்கு? முதல்ல விபூதி இட்டுட்டு இருந்தார். இப்ப ஜெயலலிதா படம் கூட பேக்கெட்ல இல்லை, அவர் பேக்கெட்ல அதெல்லாம் போயிடுச்சு, காணாமல் போய்விட்டது. காரணம் சிறுபான்மையினர் ஓட்டு. அந்த சிறுபான்மையினர் வங்கி என்பது திமுகவுடன் தான் இருக்குமே தவிர அதிமுக பக்கம் போகாது. ராமர் மீது பொதுமக்களுக்கு ஆசை இருக்கிறது, ஆனால் ராமர் மீது விரோதம் இருக்கிறது எதிர்கட்சிகளுக்கு என்பதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் நிலைநாட்ட விரும்புகிறது. கௌதம்,
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Rajagopalan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார்
நமஸ்காரம். நமஸ்காரம்.
ராமர் கோயில் திறப்பு வந்து ஜனவரி 22ஆம் தேதி நடக்க இருக்கு. ஸோ பெரும்பாலான எதிர்கட்சிகள் வந்து அதை புறக்கணிச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பா Congress வந்து வெளிப்படையாவே அறிக்கையே கொடுத்துட்டாங்க, இந்த விழாவை வந்து நாங்க புறக்கணிக்கிறோம், இது வந்து ஒரு RSS விழா, பாஜக விழா, முழுமை அடையாத ஒரு கோயிலை அரசியல் காரணங்களுக்காக இவங்க திறக்கிறதுனால நாங்க கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. Congress உடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
ஒன் இந்தியா நேயர்களுக்கும் கௌதம்னுடைய நேயர்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். தாங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு முக்கிய புள்ளி என்பது Congress இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை பகிஷ்கரிப்பது, பாய்காட் பண்ணுவது, புறக்கணிப்பது. இது Congress உக்கு தன் தலையில் யானை மண்ணை வாரிக்கொண்டு போட்ட மாதிரி ஆகிவிடும். வட இந்தியாவில் சமீபத்தில் 2 மாதங்களுக்கு முன்பாக நடந்த தேர்தலில் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் பாஜக அமோக வெற்றி பெற்றது. அதையும் தவிர சென்ற பேட்டியில் நான் குறிப்பிட்டிருந்தது போல கமல்நாத் அவர்கள் என்னிடம் பேசும்பொழுது, எனக்கு கமல்நாத் அவர்களை நன்றாக தெரியும் 30-40 வருடங்களாக, உதயநிதி ஸ்டாலினுடைய உளறல் காரணமாகத்தான் மத்திய பிரதேசத்தில் Congress தோத்தது, அதனால்தான் பிஜேபி வின் பண்ணித்துன்னு சொன்னார் எங்கிட்ட. அதை நன்னா பிஜேபி கேபிட்டலைஸ் பண்ணிட்டாங்க நரேந்திர Modi. அந்த பின்னணியில் பார்த்தால் 2024 லோக்சபா தேர்தலில் Congress இதே மாதிரி புறக்கணித்ததனால், பாய்காட் பண்ணுவதனால் இந்துக்களிடையே ஒரு எழுச்சி உண்டாக்கி அது பாஜகவிற்கு சாதகமாக அடையும். அதைத்தான் நரேந்திர Modi வேண்டுமென்றே செய்கிறாரோ என்று கூட யூகிக்க முடிகிறது. இன்று காலை கூட பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறார். அந்த வீடியோ மூலமாக தங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதையெல்லாம் வைத்து பார்த்தால் கடந்த 4 நாட்களாக நரேந்திர Modi அவர்கள் பல பாட்டுக்கள், ஹரிஹரன் பாடிய ராமர் பக்தி பாடல், அதையெல்லாம் தன்னுடைய யூடியூப் அண்ட் ட்விட்டர் பக்கத்தில் போட்டு கொண்டு வருகிறார். அப்படி ஒரு ஹைப் பண்றாங்க. அதை வச்சுட்டு மார்க்கெட் இருக்கு பாருங்க கௌதம், டெல்லியில குறிப்பாக ஒரு 10-15 மார்க்கெட் ரொம்ப முக்கியமான மார்க்கெட், லாஜ்பத் நகர், கரோல்பாக், அப்புறமா வந்து கான் மார்க்கெட், பெங்காலி மார்க்கெட் அப்படிலாம் இருக்குது. அங்கெல்லாம் ஒரு தீபாவளி மகிழ்ச்சி.
ஓகே.
அங்க சீரியல் பல்பு போட்டு கலர் கலர் பல்பு போட்டுட்டு தோரணத்தை கட்டிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுறாங்க. அதையும் தவிர ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் நீ 16,111 தடவை ஸ்ரீராம் ஜெயம் எழுதி கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு ஒரு வெள்ளி காசு பரிசு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இது எதை குறிக்கிறது? பொதுமக்களிடையே, குறிப்பாக இளைஞர் சமுதாயத்திடையே ராமர் கோவிலை பற்றி ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை. இப்படி இந்து மக்களுக்கு சேர்த்து பாஜக சேர்த்து கொண்டு வரும்பொழுது எப்படி Congress அதை சமாளிக்க போகிறது?
சார், Congress உமே இப்ப நீங்க சொன்ன எதையுமே நிராகரிக்கல. ராமர் அவங்க நிராகரிக்கல, நாங்க எந்த மத உணர்வுக்கு எதிராகவும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த கோயில் இப்ப திறக்கிறது அரசியல் காரணங்களுக்காக தான் இதை புறக்கணிக்கிறோமே தவிர ராமர் மேலேயோ ராமர் கோயில் மேலேயோ இந்து மக்கள் மேலேயோ நாங்க எந்த மத துவேஷம் எதுவும் பண்ணல அப்படின்னு தான் சொல்றாங்க. பாஜகவோட அரசியல் டிராப்ல நாங்க போய் விழ விரும்பல அப்படிங்கிறது தான் Congress உடைய அந்த ஸ்டேட்மெண்டா இருக்கு.
விழுந்துட்டாங்களே, ட்ராப்ல விழுந்துட்டாங்களே Gautam. Now they can't come out of it. 10 நாள் ஏன் எடுத்தாங்க அப்படி பார்க்க போனீங்கன்னா, அவங்க இன்விடேஷன் கொடுத்து 10 நாள் ஆச்சு. நேற்று தானே சொல்லியிருக்கார் ஜெயராம் ரமேஷ், இது ஆர்எஸ்எஸ் ஃபங்க்ஷன் முன்னாடி தெரியாதா ஆர்எஸ்எஸ் ஃபங்க்ஷன்? அது தவிர கிரகப்பிரவேசம் பண்றது என்ன, பாதி வீட்டில் தான் கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. முழு கோவில் கட்டினப்பறம் என்ன, 2018 சுப்ரீம் கோர்ட்ல போன போது தருண் நம்ம ரஞ்சன் கோகோய் எதிர்க்க நம் மிஸ்டர் கபில் சிபல் வாதாடினார் Congress சார்பில், இந்த கோவிலை இப்பொழுது திறக்கக்கூடாது. 2019 Modi ஜெயிச்சிட்டாரு. அப்படிலாம் பண்ண Congress உக்கு பாருங்க, தன் தலையில மண். வட இந்தியாவில் கௌதம், நான் Congress ஐ 1977 நெருக்கமாக பற்பல ஆங்கில, தமிழ், தெலுங்கு பத்திரிகைகளுக்கு நிருபராக இருந்து அரசியல் ஆலோசகராக இருந்து செய்திருக்கிறேன். PV Narasimha Rao அவர்கள் பேச்சாளராக இருந்தார். Spokesman of Congress 1977. Umashankar Dikshit, Kamalapathi Tripathi, AR Rahman, V Antulay, VP Sathe, even GK Moopanar, இவங்கெல்லாம் இருந்தபோது நான் பணி செஞ்சிருக்கேன். Times of India, Indian Express, Dinamani போன்ற பத்திரிகைகளுக்கு. அப்பொழுது இருந்த Congress இப்ப இல்லைங்க. இது it has become a Muslim Congress. Congress என்பது AK ஆந்தனியுடைய ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 2014லயே அந்த 18 பக்கத்துடைய ரிப்போர்ட் நான் வச்சிருக்கேன் இன்னும். அதுல he clearly explains the we lost because of anti Hindu policy. அதே திருப்பி திருப்பி ஏன் பண்றாங்க பின்ன?
சோ ஏன் தாங்க இருக்கிற அந்த முஸ்லீம் வாக்குகள், சிறுபான்மை வாக்குகள் இந்த விழால கலந்துகிட்டா இருக்கிறதும் போயிடும் அப்படின்றதுனாலதான் Congress இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
இப்போ அப்ப Congress மெஜாரிட்டி ஓட்டு வேண்டாமா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு 17% 20% முஸ்லீம் வாக்காளர்கள் ஜெயிச்சிட முடியுமா? நீங்க எப்படிங்க ஆட்சி அமைக்க முடியும்? அதுக்காக தான் யோகி ஆதித்யநாத் சொன்னார் 80-20ன்னுட்டு. ஸோ அதையும் நம்ம மனசுல வச்சு பார்க்கணும் கௌதம். இந்த overall if you analyse it 360 degrees, my assumption is that Congress is dead in North India. It has no relevance in Indian politics.
Sir, இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன கேள்வி.
இந்த
இப்போ இந்த ராமர் கோயில் விவகாரம் தொடர்பா பாஜக, RSS எல்லாம் ஹார்ட் கோர் இந்துத்துவா அந்த இது ப்ரொபகண்டாவை முன்னெடுக்கிறாங்க. இந்த சைடு Congress சைட்ல இருந்து இப்ப கமல்நாத்தே கூட ஒரு சாஃப்ட் இந்துத்துவா இது பண்ணும்போது ஹார்ட் கோர் முன்னாடி சாஃப்ட் நிக்கவே முடியாதுங்கிறது இயல்பாவே நடக்கிற விஷயம். அப்போ Congress இதெல்லாம் விட்டுட்டு விலகி போய் மக்கள் பிரச்சனை, இந்தியா கூட்டணி, நாங்க வந்து ராமர் கோயிலை தாண்டி நாங்க அரசியல் செய்யணும்னு நினைக்கிறோம்னு Congress ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போறாங்கல்ல, அது எங்க அவங்களுக்கு கை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்க?
ஒத்துமை இல்லை அவங்களுக்கு. எதிர்கட்சியில சரத்பவார் ஒன்று பேசுறாரு, மம்தா பானர்ஜி ஒன்று பேசுறாங்க, ஸ்டாலின் ஒன்று பேசுறாரு. ஏங்க உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் கடந்த ஒரு மாதத்திற்குள் 4 முறை பிரதமரை சந்தித்து பேசிவிட்டாங்க. அதுவே ஒரு கலக்கத்தை உண்டாக்கி விட்டது இந்தி கூட்டணியில். அந்த சந்திப்பின் காரணம் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் தோல்வி காரணம் தானே Congress உக்கு. ஒருவேளை 2024 Modi மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனால் அது இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய 5 அரசாங்கங்கள் நடத்துகிறார்கள். அங்கு திமுக போன்ற கட்சிகள் they are participating in the government, in Tamil Nadu government. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் 2.5 வருஷம் மு க ஸ்டாலின் அங்கே வந்து பழகி ஆகணுமேங்கிறது ஒரு சாஃப்ட் இந்துத்துவாங்கிற மாதிரி சாஃப்ட் அப்ரோச் டுவர்ட்ஸ் பிஜேபி வச்சிருக்காரு MK Stalin என்பதுதான் Congress உக்காரங்களுக்குள்ள குழப்பம். ஸோ ஆக மொத்தம் Congress உக்குள்ளேயும் சரி, இந்தி கூட்டணியிலும் சரி, உத்தரப்பிரதேச Congress உம் சரி, இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நமக்கு வாக்கு வங்கி போய்விடும் என்று ஓப்பனாக சேலஞ்ச் பண்றாங்க Congress உக்கு. ஆச்சாரிய பிரமோத் கிஷன் என்று ஒரு Congress தலைவர், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திக்கு மிக நெருக்கமானவர். அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டார் நேத்தி, பாய்காட் பண்ணமான இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றதை கேட்டு இருக்குது Congress, we should not go against Hindu feelings அப்படிங்கிறாரு. ஸோ இந்திய கூட்டணியிலே கோபம் வந்துடுச்சுங்க. ஒன்னே ஒன்று வச்சு கௌதம், இந்து மதத்தினுடைய தூணாக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி, பால் தாக்கரே போன்றவர்கள் எல்லாம் நாம் எக்ஸப்ட் அத்வானி இருவரும் நம்மிடையே இல்லை. 1992 அந்த மசூதி கீழே விழுந்த போது பால் தாக்கரே உறக்கச் சொன்னார், ஏக் தக்கா தேதோ மஸ்ஜித் கிரேகா அப்படின்னு. ஒரு தள்ளி விட்டீங்கன்னா அந்த மஸ்ஜித் இறங்கணும். அவ்வளோ தூரம் ஹிந்து சம்ராட்டாக இருந்தவர், கிங்காக இருந்தவர். அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே எப்படி செக்குலர் ஆயிட்டாரு அது தெரியலையா உங்களுக்கு? ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சு வந்துட்டாரு.
இல்ல, அவங்க ஆகல சார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த கோயிலுக்கு வர மாட்டேன், நான் நாசிக்ல போறேன், நாசிக்ல ராமர் இருக்காரு, அதே ராமர் தானே அங்கேயும் இருக்காரு, நான் அங்க போய் அப்படின்றாரு.
போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ, அதனால உங்களுக்கு ஓட்டு எங்க வரப்போகுது? இவர் நான் ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு எங்க ஜெருசலம் கிறிஸ்தவர்களுக்கு இடம், மெக்கா மெதினா முஸ்லிம்களுக்கு இடம், இந்துக்களுக்கு ராமர் இடம். நீ நாசிக்கில் போய் பண்றேன்னா பண்ணிட்டு போய், யார் வேணாங்கிறாங்க, பண்ணிட்டு போ. ஆனால் you will lose the trend. அதுதான் சொல்ல வரேன் நான். அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு போக்கு எதிர்நீச்சல் அடிப்பதில் சாமர்த்தியமாக இருந்தால் செய்யலாம். ஆனால் அவர்கள் எதிர்நீச்சல் அடிக்க முடியாத திட்டத்தில் தான் இருக்கிறார் உத்தவ் தாக்கரே. அதுதான் என்னுடைய கருத்து.
சரி, இப்ப இந்த இடத்துல பொதுவா ஒரு கோயில் கட்டுறதுன்னா ஒரு தேவசம் போர்டு, ஒரு தேவஸ்தானம், இவங்க எல்லாம் இருப்பாங்க, ஒரு குழு இருப்பாங்க, அவங்க எல்லாம் அந்த கோயில் கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு அந்த ஊர்ல இருக்கிற சில முக்கியமானவர்களுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. மக்கள் தன்னிச்சையா அவங்களே அந்த கும்பாபிஷேகமோ கோயிலை திறக்கிறத பார்க்க வருவாங்க. இதுல பாஜக பர்பஸா பிரதமர் Modi அவர்கள் வரதாகட்டும், அது ஒரு பெரிய விழாவை எடுக்கிறதும், இந்தியாவுக்கான விழா அப்படின்னு முன்னெடுக்கிறதும் தான் எதிர்கட்சிகளை வந்து சந்தேகப்பட வைக்குது. இது முழுக்க முழுக்க தேர்தலுக்காக இவங்க பண்றாங்க. சோ தேர்தலுக்காக நம்ம வர வேண்டாம்னு அவங்க நினைக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தேர்தலுக்காகத்தான் செய்கிறார்கள். என்ன பண்ணுவீங்க நீங்க? தேர்தலுக்காக தான் செய்யறாங்க. என்ன கௌதம் பேசுறீங்க நீங்க? For the last 70 years election manifesto, பிஜேபியுடைய மேனிஃபெஸ்டோல ராம் மந்திர் ராம் மந்திர் ராம் மந்திர்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. It's a great victory for them. Even அம்மையார் ஜெயலலிதா நம்முடன் இருந்தபோது கூட 2014 2019 தேர்தல் அறிக்கையில் கூட ராமர் மந்திருக்கு பற்றி குறிப்பிட்டு இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு சென்ற வாரம் கூட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க ராமர் இன்விடேஷனை. இப்போ அவங்க பிஜேபி அவர்களுடைய அரசியல் கணக்கு, அவர்களுடைய அரசியலே ராமர் கோவில் தான். இந்துத்துவாவை மீண்டும் மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கொள்கை. அப்படி இருக்கும் பட்சத்தில் கௌதம், நீங்க என்ன இப்படி கேட்கறீங்க? நீங்க அவங்க வந்து பண்ணாத. எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை பார்த்து கேட்டார், எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் என்று. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி அரசியல் செய்கிறது, அவியல் செய்யவில்லை. ஆக மொத்தம் it's a great victory for BJP, Hindus, especially after Supreme Court சொல்லிட்டு அப்புறம். எங்க முலாயம் சிங் யாதவ் ட்ரை பண்ணாரு, விபி சிங் ட்ரை பண்ணாரு, தேவகவுடா ட்ரை பண்ணாரு, PV Narasimha Rao try பண்ண, ஈவன் அடல் பிகாரி வாஜ்பாய் ட்ரை பண்ணார், ஃபெயில் ஆயிட்டாரு. நரேந்திர Modi க்கு சக்சஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 2014 300 MPs, 2019 350 MPs வந்ததுனால இருக்கக்கூடிய பம்ப் தான். It gives them a confidence to go for kill. They are going for a kill. Yes, it's a politics. Come on, let us face it. அப்படித்தானே வராங்க அவங்க. They are giving hard push. Congress ஆல பண்ண முடியலையே. Congress நெளிந்து ஒடிந்து கடிந்து மரணம் அடைந்து விட்டது. Congress ஒல்லியா போயிடுச்சு. It has shrunk, it has shrunk.
Sir, அங்கதான் Congress வந்து என்னன்னா, நீங்க பெரும்பான்மையை கன்சாலிடேட் பண்ண ட்ரை பண்றீங்க, மதத்தை வச்சு ஒருங்கிணைக்க ட்ரை பண்றீங்க, நாங்க மக்கள் பிரச்சனை ஒருங்கிணைக்க ட்ரை பண்றோம் அப்படின்னு அவங்க ஒரு ஃபார்முலா எடுக்கிறாங்க.
ஆமாம், மக்கள் பிரச்சனை எடுபடவே இல்லைங்களே. ராஃபேல் ராஃபேல்னாரு, மன்னிப்பு கேட்டாரு. இப்ப அதானி அதானினாரு, மக்கள் பிரச்சனை அது. தனக்கு ஃபண்ட்ஸ் கிடைக்கலன்னு தானே பண்றாரு ராகுல் காந்தி. என்னங்க அதை அப்படி பேசுறீங்க கௌதம்? Congress என்பது பாருங்க, ரஃபேல்னாரு, அங்க டிஃபென்ஸ் டீல்ல இவங்களுக்கு பைசா வரல, நரேந்திர Modi கட் பண்ணிட்டாரு. அதை அதில் வயிற்று வாயில அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இங்க அதானியில என்ன ஆச்சு? அது மக்கள் பிரச்சனையாங்க. அது அதானி முதலாளி வேற ஏதோ ஒரு டிஎம்ஆர் ஏர்போர்ட்டுக்கு பணம் கொடுத்துட்டு அவர் அதானி பத்தி பேசுறாரு. அப்ப ரஃபேலுக்கு வந்து வேற ஏதாவது இன்டர்நேஷனல் மாஃபியா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி Congress சைனாவோட கனெக்ஷன் வச்சுட்டு இருக்காங்க. So these things will come out இல்லையா? Congress செய்வது அநியாயம். இப்ப பாருங்க, ஆத்ம நிர்பர் பாரத்னுட்டு நரேந்திர Modi எல்லாமே Indian, make in India, made in இந்தியான்னு பண்ணிட்டாரு. ஃபாரின்லேருந்து ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிலேருந்து Congress உக்கு லஞ்சம் அப்படி வந்திருந்தது. 2G, CWG, கோல் ஸ்கேம் எல்லாமே ஊழல் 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 ஊழல். அது சோனியா காந்தி தனக்கு தெரியாது 90 கோடி நேஷனல் ஹெரால்டில் கொடுத்துட்டு சுப்பிரமணிய சாமி அதை வெளில கொண்டு வந்தாரு. ஜெய் பெயிலில் இருக்காங்க. இவங்கெல்லாம் போய் why do they talk about Ram Mandir and Hindutva? இவனுக்கு என்ன பேசுறதுக்கு தைரியம் இருக்குது? 70 ஆண்டுகள் ஆண்டாங்களே, 70 ஆண்டு காலத்தில் இதே ராகுல் காந்தியினுடைய தகப்பனார் தானே கோவிலை திறந்து வைத்தார். என்ன ஆச்சு அப்போ? எதுக்காக பண்ணாரு? கோவிலை திறக்க போனார் இல்லை. ஸோ இது கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமையை ஒன் இந்தியா நேயர்கள் மூலமாக கௌதமுடன் நான் பேசும்போது ஒரு கருத்து உருவாகிறது. அதுதான் இந்த கருத்து வந்து நீங்க சொல்றது கரெக்ட், நான் சொல்றது correct. Let the viewers decide.
சரி, இப்ப இதுல வந்து அகிலேஷ் யாதவும் வந்து, அது குறிப்பா யூபியில இருக்க அகிலேஷ் யாதவுமே வந்து இந்த விழாவை வந்து புறக்கணிச்சிருக்காரு. அவரும் முக்கியமா சொல்றது, இந்த விழா RSS VHP எதுக்கு முதல்ல பத்திரிகை கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த கோயிலுக்கும் என்ன சம்பந்தம், இதை வந்து அங்க ஒரு குழு இருக்காங்க, அவங்க இன்வைட் பண்ண போறாங்க, பிரதமர் பாஜக ஏன் இது ஒரு இவ்வளவு பெரிய விழாவா முன்னெடுக்கிறாங்க, சோ அப்ப இது முழுக்க முழுக்க அரசியல், நான் இந்த மாநிலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் நான் இந்த விழாவை புறக்கணிக்கிறேன்னு அவரும் வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே கம்யூனிஸ்டுகளும் இந்த விழாவை புறக்கணிக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. போதாக்குறைக்கு சில முக்கியமான சங்கராச்சாரியார்களும் வந்து இந்த விழாவை புறக்கணிக்கிறதா வந்து அவங்களும் அறிவிச்சிட்டாங்க. சோ கிட்டத்தட்ட இது பாஜகவோட விழா மாதிரி தானே இருக்கு. எல்லா பெரும்பாலான கட்சிகள் புறக்கணிக்கிறாங்க, இந்து மதமார்கள், இந்து மத குருக்களே இந்த விழாவை புறக்கணிக்கிறாங்கும் போது அப்ப இது பாஜக விழா, அவங்க வந்து தேர்தலுக்காக பண்றாங்க, அப்படித்தானே புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா ஆமா, கரெக்ட். நான் I don't go against you, I support you, correct. எங்க 70 வருஷமா 8 தேர்தல் அறிக்கையில் ராமர் மந்திரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். 8 தேர்தல் அறிக்கையில். இந்த சமயத்தில் சொல்லாம இப்ப ஆர்டிகல் 370 வந்து அப்ரிகேட் பண்றேன்னு சொன்னாங்க, பண்ணி காமிச்சாங்க. ட்ரிபிள் தலாக் சொன்னாங்க, பண்ணி காமிச்சாங்க. ஸோ ஆக மொத்தம் அந்த எல்லாத்துக்கும் காரணம் ஒரு ரகசியம் ஒன்னே ஒன்று இருக்குங்க. நான் சொல்றதை கேளுங்க கௌதம். 2014 நரேந்திர Modi யினுடைய அமோக வெற்றி, 2019 அமோக வெற்றி, அந்த கிக்கில் தான் கொண்டு போறாங்க. இப்போ 2025 பண்ணோன்னு வச்சு இந்த பேச்சுக்கு சொல்றேன், இந்த இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காது உங்களுக்கு. இப்போ பாருங்க, டபுள் இன்ஜின் சொல்லிட்டு யூபிலையும் பிஜேபி சர்க்கார், மத்திய அரசாங்கத்தின் பிஜேபி சர்க்கார். அதை செய்ய வேண்டிய எனக்கு அரசியல் துடிப்பு நரேந்திர Modi யிடம் இருக்கிறது. அதை செய்து காண்பிக்கிறார். ஆமாம், இது அரசியல் தான். விஎஸ்பி விஸ்வ இந்து பரிஷத் தானுங்க இந்த ராம் மந்திரை பெருசு பண்ணாங்க. மண்டல் கமண்டல் போது அத்வானி ரத்த யாத்திரை பண்ணும்போது முன்னாடி இருந்தது விஹெச்பியும் அகில் பாரதி வித்யார்த்தி பரிஷத், இந்த மாதிரி RSS அமைப்புகள் தான். இப்ப அவங்க பண்ணாது வேற யாருங்க பண்ணுவாங்க? இருக்கக்கூடிய சூழ்நிலை அது மாதிரி உருவாக்கி இருக்கிறது. இந்துக்களுக்கு எதிரான இருக்க கட்சி Congress வயது வயதுல அடிச்சுக்கிறாங்க, இல்லை இல்லைங்கிறதுக்கு. Narendra Modi has put them in defensive. அவருடைய ஸ்ட்ராட்டஜி அதுதான். இன்னைக்கு பாருங்க, நான் 11 நாள் பிராண பிரதிஷ்டைக்கு முன்னாடி நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன், நான் வந்து சாப்பிட மாட்டேன், நான் அனுசரிக்க போறேன், பொதுமக்களுக்கு ஒரு அறிக்கை வர்றாரு. ஏன் Congress அது மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க? இது வரைக்கும் சோனியா காந்தி அம்மையாரோ இல்லை ராகுல் காந்தி எலெக்ஷனா பூனால் போட்டுட்டு ஒரு சும்மா அதாவது எலெக்ஷன் போது சுனாவ் ஹிந்துன்னு பண்ணிட்டு போறாரு. எலெக்ஷன் டயத்துல ஹிந்து அம்மையார் சோனியா காந்தி ஏதான ஒரு ஹிந்து டெம்பிளுக்கு போயிருக்கான்னு ஒரு சரித்திரத்தை சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அதைத்தான் ஏகே ஆந்தனி திருப்பி திருப்பி சொன்னாரு. You must prove that you are in Hindu community, you are with community சொல்லணும்னுட்டு.
சரி சார், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அகிலேஷ்க்கு இவங்களுக்கு அரசியல் மோட்டிவ் இருக்கலாம். இந்து மத குருமார்களுக்கு என்ன அரசியல் மோட்டிவ் இருக்க முடியும்? அப்ப அவங்களும் அரசியல் செய்யறாங்களான்னு ராஜ்தீப் தேசாய் மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்லாம் கேட்கறாங்க. சரி, இவங்களுக்கு அரசியல்னா அப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ராஜ்தீப் சர்தேசாய் யாருங்க கேட்கறாங்க விடுங்க, அதெல்லாம் I am more senior than him, forget about that. Rajdeep Sardesai கேட்கறது உண்மைதான். யார் அவருக்கு நான் பத்திரிகையாளர் என்ற முறையில் அவருக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். இதே மத குருக்கள் தானே இந்து டெம்பிளை ஓபன் பண்ண வேண்டும் என்று ராகுல் காந்தி அப்பா ராஜீவ் காந்தி இருந்தபோது இதே மத மார்கள் தானே அறிக்கை விட்டார்கள். அப்பயே அவர் நெகட்டிவா இருந்தாங்க. அதை சொல்லுங்களேன். இதே ராமபத்ராச்சாரியார் தானே சொன்னார் கோவிலை திறக்கணும்னுட்டு. அதே குருமார்கள் பூரி சங்கராச்சாரியார் சொன்னாரு கோவில் அப்ப சொன்னார். இப்ப இவங்களை கூப்பிடவே இல்லை, அதனால they are negative, வேற ஒண்ணுமே இல்லை. பிராண ஏன் காஞ்சி காமகோடி பீடாதிபதி சிருங்கேரி சங்கராச்சாரியார் தர்மபுர அதெல்லாம் போறாங்க, அதையும் சொல்லுங்க. அது போறவங்களை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? So therefore there is a conflict.
இல்ல, முக்கியமான ஆதிசங்கரர் அவர் இது பண்ண முக்கியமான 4 சங்கராச்சாரியார்களும் கலந்துக்கல அப்படிங்கும் போது அப்போ இது கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது அரைகுறையா பாதி தான் கட்டி இருக்காங்க, இன்னும் முழுவதும் கட்டணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் அவங்க எடுக்கிறாங்க சார்.
காரணம் என்னன்னா 2024 தேர்தலில் நரேந்திர Modi தோத்து போகணும், அப்புறம் பண்ண முடியாது, இந்த கோவில் அப்படியே சமாப்தி ஆயிடும், குட்டிச்சோரா நிற்கும் கோவில். அதுக்காக தான் பண்றாரு முன்னாடி முன்னாடி. காரணம் என்னன்னா 2024 நரேந்திர Modi ஜெயித்தாலும் தோற்றாலும் இந்த கோவில் ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது.
ஓகே.
இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. They cannot demolish the temple. அதை தான் அவர் செய்தி காண்பிக்கிறார். அவர் சொல்றாரு, நான் 2024 ஜெயிச்சிட்டேன்னா பார்த்துக்கலாம், தோத்து போயிட்டேன்னா இது ஒன்றும் பண்ண முடியாது. Congress உடைப்பான் கோயில், அந்த கோவிலை ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணது வாபஸ் போயிடுவாங்களா? இல்லை ட்ரிபிள் தலாக்கை திருப்பி கொண்டுருவாங்களா? பால்கோட்டில் சிறையில் அடைக்கப்பட்ட பாகிஸ்தான்காரங்க விடுவாங்களா பின்ன? ஸோ ஆக மொத்தம் இது ஹிந்து முஸ்லீம் சண்டையாக Congress வடிவமைக்கிறதே தவிர, என்னுடைய கருத்தில் கௌதம், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன் வாய்ஸ் ஒன் இந்தியா நேயர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். வட இந்தியாவில் 8 மாநிலங்கள் ஹிந்தி பேசக்கூடிய நம்ம தர்மபுரி எம்பி சொன்னார் பாருங்க, செந்தில் குமார், கோமூத்ரா பசுமூத்திரத்துக்கு சாப்பிடுறவங்கன்ட்டு குடிக்கிறவங்கன்னுட்டு அந்த ஆளுங்கள்லாம் வெறியா இருக்காங்க நார்த் இந்தியாவில். வெறினா அப்படி வெறி, அந்த வெறியை உசுப்பி விட்டது பாஜக, இல்லைன்னு சொல்லலை. அப்போ கோவில் கட்டும் பொழுது கோவிலை இடிப்பதற்காக செய்தார்கள் பால் தாக்கரே போன்றவர்கள் எல்லாம், அவர்களெல்லாம் இப்பொழுது தனியாக போனதற்கு காரணம் நரேந்திர Modi யினுடைய தலைமையினுடைய முக்கியத்துவம் தான் என்று நான் கருதுகிறேன். அவருடைய ஒரு sole aim of Narendra Modi is Ram மந்திரை கட்டி முடிக்கணும். முடிச்சிட்டார். 22ஆம் தேதி, இன்னும் எக்ஸாக்ட்லி 10 days இருக்குது. நாம் இருவரும் ஃப்ரைடே 12th ஜனவரி ரெக்கார்ட் பண்றோம். இந்த 10 டேஸ்க்குள்ள things will be sorted out in India once for all. இந்த ராமர் மந்திர் எப்படி PV Narasimha Rao வந்து தூங்கிந்தான்னு சொன்னாங்க பாபரி மஸ்ஜித் இடிக்கும் போது, நான் ஒரு முட்டை ப்ராப்ளம் சால்வ் ஆகட்டுமே விட்டார். இதே மாதிரி இப்போ ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். முஸ்லீம்கள் பாதி பேர் அந்த நம்ம பிரஃபுல் அன்சாரிங்கிறவர் வந்துங்க ராமர் கோவிலுக்கு எதிர்த்து ஒரு பெட்டிஷன் போட்டார் சுப்ரீம் கோர்ட்ல. 40 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அவர் வயசு இப்போ 70 75. அவரே இந்த கோவில் திறப்பு விழாவில் கலந்துக்கிறாரு, பெட்டிஷனரு. ஸோ இதெல்லாம் பார்த்தா அகிலேஷ் யாதவனுடைய அரசியல் வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு எதிர்புறமாக இருக்கக்கூடிய அரசியல் செய்தால் தான் அவர் அரசியல்வாதியாக இருப்பார். அதனால தான் அவர் செய்கிறார். உதாரணத்திற்கு எது மு.க. ஸ்டாலின் நல்லது செய்தாலும் கெடுதல் செய்தாலும் எடப்பாடியினுடைய ஸ்டைல், அண்ணாமலையுடைய ஸ்டைல், சீமானுடைய ஸ்டைல் எதிர்க்க வேண்டும், எதிர்க்கிறார்கள். அதே மாதிரி இப்போ Congress நரேந்திர Modi எதிர்க்குது, ஜெனரலைஸ் பண்ணிடலாமே.
இல்ல சார், அப்ப நீங்க அப்ப வந்து அங்க பெரும்பான்மையான மக்கள் அங்க பாஜகவை ஆதரிக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி 80-20 அப்படின்னா அப்போ அகிலேஷ் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறது அவருக்கு தோல்வியில முடியும்னு தெரிஞ்சும் அகிலேஷ் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா அப்ப அவர் வந்து மதத்தை தாண்டி வேற ஏதோ ஒரு Politics, வேற ஏதோ ஒரு அரசியல் நுணுக்கம் வச்சிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. மதம் ரீதியாகவோ வாக்குகளை கன்சால்டேட் பண்ண கூட நினைக்கலாம்ல.
அந்த அந்த அரசியல் அந்த அந்த அரசியல் நுணுக்கம் தான் முஸ்லீம் வாக்காளர்கள் தன்னிடம் போய்விடக்கூடாது, பாஜக பக்கம் போகக்கூடாதுங்கிற ஒரு ஸ்ட்ராங் ஒப்பீனியன். ட்ரிபிள் தலாக் வந்ததுனால பிஜேபிக்கு நிறைய முஸ்லீம் ஓட்டர்ஸ், விமன் ஓட்டர்ஸ் ஓட் பண்ணியிருக்காங்க. அது தெரியுமா உங்களுக்கு? So there are contradictions, there are plus and minus. அதை தான் அரசியல் கௌதம்.
சரி, இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த ராமர் கோயில் திறப்பு விழாக்கு நீங்க போறீங்களா அப்படிங்கும்போது போகணும்னு ஆசைதான், ஆனா எனக்கு வந்து கால் வலிக்குதுங்க, அதனால என்னால முடிஞ்சா போவேன் இல்ல அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா ஜெயலலிதா நான் அவங்களோட தேர்தல் அறிக்கையிலேயே ராமர் கோயிலை பத்தி சொல்லியிருக்காங்க. ராமருக்கு இங்க கோயில் கட்டலன்னா வேற எங்க கோயில் கட்டுறது அப்படின்னு வெளிப்படையாவே அந்த இதுக்கு வந்து வெளிப்படையா ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அதிமுக இப்ப இப்படி ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
எஸ்டிபிஐ கான்ஃபரன்ஸுக்கோ பிஎஃப்ஐ கான்ஃபரன்ஸுக்கு கால் வலிக்கலையா போறதுக்கு எடப்பாடிக்கு? அப்போ சரியா போயிருதா? பிரார்த்தனை பண்ணுங்க, அங்க எங்க இருக்கீங்களோ அங்கே உட்காந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்களேன் பாப்போம், அவ்வளவுதானே. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமியும் சிறுபான்மையர் வாக்கு வங்கிக்கு அவரும் விபூதி இட்டுறதை எடுத்துட்டாரு. அது ஏங்க அது? முதல்ல விபூதி இட்டுட்டு இருந்தார். இப்ப ஜெயலலிதா படம் கூட பேக்கெட்ல இல்லை, அவர் பேக்கெட்ல அதெல்லாம் போயிடுச்சு, காணாமல் போய்விட்டது. காரணம் சிறுபான்மையர் ஓட்டு. அந்த சிறுபான்மையர் வங்கி என்பது திமுகவுடன் தான் இருக்குமே தவிர அதிமுக பக்கம் போகாது. ஆக மொத்தம் சிறுபான்மையரையும் இழந்து விடுவார் எடப்பாடி, பெரும்பான்மையரும் இழந்து விடுவார். மதிமுக மாதிரி அதிமுக 2024 தேர்தலுக்கு பின்னால் ஆச்சரியப்படுவதற்கில்லை கௌதம்.
சரி, இப்போ இந்த ராமர் கோயில் திறப்பு விழாக்கு இந்தியா முழுக்க ஒரு 240 ட்ரெயின் விடுறாங்க. பல பேருக்கு அதுல ஃப்ரீயா டிராவல் பண்ணிக்கலாம், பல விமானங்கள் வருது. சோ இது எல்லாமே அரசோடைய செலவுல இது பண்ற ஒரு கோயிலுக்காக இவ்வளவு வந்து அரசு பணத்தை வீணடிக்கணுமான சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு நீங்க என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தமிழக அரசாங்கத்தினுடைய அரசு சின்னமே கோவில் இருக்குதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தாங்க அது. இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் ராமர் படம் இருந்ததுங்க, அதையும் எங்க மறக்கிறீங்க கௌதம்? ஆக மொத்தம் ராமர் என்பவர் இந்த 1975 தான் அந்த இந்திரா காந்தி வந்து அந்த ராமர் படத்தை எடுத்தாங்க. ஆக மொத்தம் நேரு, இந்திரா, சோனியா, ராகுல், பிரியங்கா, ராபர்ட் வாட்ரா இவங்க எல்லாமே இந்து எதிரி என்பதைத்தான் விஸ்வ ஹிந்து பரிஷத்தும் பாஜகவும் முன்னிறுத்துகிறார்கள். அதை பலர் ஆமோதித்து வாக்களிக்கிறார்களே, அது பொதுமக்கள் என்ன புரிந்து கொள்ளாதவர்களா? வட இந்தியாவில் 8 மாநில அரசாங்கத்தில் 8 மாநில அரசியலை வைத்துத்தான் நரேந்திர Modi 24 ராஜ்யங்களுக்கு செல்கிறார். அது என்பது உண்மை. அந்த 8னுடைய அதை நீங்க ஷேப் பண்ண முடியாத இருக்கிற மட்டும், அதை நீங்க ஸ்ட்ரைக் பண்ணாத இருக்கிற மட்டும் உங்க அரசியல் எடுபடாது வட இந்தியாவில் கௌதம். எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணியாக இருக்கட்டும், Congress கூட்டணியாக இருக்கட்டும்,
சரி, இப்ப சமீபத்துல கர்நாடகாவுடைய சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிஞ்சது. அங்கேயும் கிட்டத்தட்ட பாஜகவிடம் வந்து இந்த ஹார்ட் இந்துத்துவா அந்த மாதிரியான பிரச்சாரம் தான் முன்னெடுச்சாங்க. பிரதமர் Modi வந்து ஜெய் பஜ்ரங் பலின்னு வெளிப்படையாவே பேசினாரு. ஆனா Congress வந்து வேற ஒரு ஃபார்முலாவை எடுத்து மக்கள் பிரச்சனை, மக்களுக்கான முன்னேற்றம், ஊழல் இந்த மாதிரியான இதை வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க.
ஆமா
சோ ராமர் கோயில் விவகாரத்தையும் வந்து வெளிப்படையா ஹார்ட் கோர் இந்துத்துவா, ஹார்ட் கோர் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ண ட்ரை பண்ணும்போது Congress இந்த சைடு கர்நாடகா ஃபார்முலாவையே இந்தியா முழுக்க அப்ளை பண்ண நினைச்சா அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஃபெயில் ஆகும், ஃபெயில் ஆயிடும். மத்திய பிரதேசத்துல ஃபெயில் ஆச்சு இல்லையா? ராஜஸ்தான்ல ஃபெயில் ஆச்சு இல்லையா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமல்நாத் வந்து சாஃப்ட் இந்துத்துவா பண்ணதுனாலதான் தோத்தாரு, அவர் மக்கள் பிரச்சனை பத்தி பேசுனதை ஜெயிச்சிருக்கலாம்.
சத்தீஸ்கர்ல
ஏன்னா இங்க ஹார்ட் இந்துத்துவா பண்ணும்போது சாஃப்ட் நிக்காது, மக்கள் பிரச்சனை பத்தி பேசியிருந்தா அவர் வின் பண்ணிருக்கலாம்ன்ற ஒரு பார்வையும் சொல்லப்படுதே சார்.
அதான் மொத்தம் அவருக்கும் ஒரு மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை அதானி சைனா தான் மக்கள் பிரச்சனையா கௌதம்? ராமர் மந்திர் எதிர்த்த மக்கள் பிரச்சனைன்னு சொல்லி கரெக்டா நீங்க சொன்னீங்க. மக்கள் பிரச்சனை பெட்ரோல் விலைவாசி. அப்ப என்ன தமிழ்நாட்டில் பெட்ரோல் விலை குறையவே இல்லை, டீசல் விலையை குறைச்சாரு, பெட்ரோல் விலையை குறைச்சாரு அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ தேர்ஃபோர் மக்கள் பிரச்சனை என்பது ராமர் பிரச்சனை என்பதை மத்திய அரசாங்கம் சொல்லுகிறது. ஆனால் எதிர்கட்சிகள் மக்கள் பிரச்சனையை அதானியும் சைனாவும் மற்ற ரஃபேல் தான் எதிர்கட்சி பிரச்சனை. Congress உக்கு ஃபண்ட்ஸ் வரல. They were deprived of funds by pharmaceutical international mafia, defence mafia, international arms dealers. இவங்ககிட்ட எல்லாம் பணம் வாங்கி நல்லா முடிச்சிட்டார் நரேந்திர Modi, கட் பண்ணிட்டார். அதனால தான் வந்த வம்பு. ராமர் மீது பொதுமக்களுக்கு ஆசை இருக்கிறது, ஆனால் ராமர் மீது விரோதம் இருக்கிறது எதிர்கட்சிகளுக்கு என்பதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் நிலைநாட்ட விரும்புகிறது கௌதம்.
சரி, இப்ப நிறைவா இப்ப இந்த ராமர் கோயில் இந்த திறப்பு 2024 தேர்தலில் பாஜகவுக்கு எந்தெந்த மாநிலங்கள்லாம் பலன் கொடுக்கும், எந்த அளவுக்கு இந்த கோயிலோட இம்பாக்ட் வந்து 2024 தேர்தலில் எதிரொலிக்கும் சார்?
80% 90% இம்பாக்ட் இருக்குங்க. எந்தெந்த மாநிலம் கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், இந்த 12 13 மாநிலங்களில் பாஜகவிற்கு வெற்றி. சார் ஒன்னேன்னு இதெல்லாம் வட இந்தியாவில் நான் சொன்ன மாதிரி ஹிந்தி பேசும் மாநிலங்களில் பாஜகவிற்கு அமோக வெற்றி பெறும். அதைத்தான் நரேந்திர Modi கடந்த 13 வருடங்களாக முதலமைச்சராக இருந்தவர், 10 வருடங்களாக பிரதமராக இருந்தவர், பற்பல அரசியல் கட்சிகளை நேரடியாக சண்டை போட்டவர். ஈவன் Congress he took on 7 times. Congress never came to power in Gujarat. மத்திய பிரதேசத்தில் அந்த வாரம் வரவே இல்லை, 25 வருஷமா வரவே இல்லை. தமிழ்நாட்டில் 60 வருஷமா வரவே இல்லை. Congress செத்து போச்சுங்க. அதை தான் அவர் சொன்ன Congress முத்து பாரத்னாரு, பண்ணி காமிச்சிட்டாரு. அவங்கெல்லாம் ராமருக்கு விரோதமா இருக்காங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு கடைசியா நிறைவு கருத்து என்ன என்று கேட்டால், 2024 பொது தேர்தலில் பாஜகவிற்கு அது அமோக வெற்றியை தரும், Congress இற்கு அமோக தோல்வியை தரும்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நமஸ்காரம்.